அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை தலத்தை நோக்கி உலகத்தில் பல மூலைகளில் இருந்தும் ஆன்மீகவாதிகள் பக்தர்கள் வந்து கொண்டே தாங்க இருந்துட்டுருக்காங்க. ஆன்மீக உணர்வுகள் இருக்கக்கூடிய அனைவருமே தன்னை நோக்கி ஈர்க்கும் அற்புத தலமாக திருவண்ணாமலை திருத்தலம் விளங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். இங்க பல சன்னியாசிகள், துறவிகள், சித்தர்கள் இருப்பதை இன்றும் நம்மளால காண முடியும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே போல சித்த புருஷர்கள் பலரும் இங்கு தற்போதும் வசித்து வருவதாகவே சொல்லப்படுகிறது. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி திருவண்ணாமலை கிரிவலம் நிகழ்கிறது. அதற்கு முன்றைய நாளான இன்றைய தினத்துல பார்த்தோம் அப்படின்னா திருவண்ணாமலை கிரிவலத்தின் போது சித்தர் ஒருவர் வந்து கிரிவலத்தை மேற்கொள்கின்ற ஒரு அற்புதமான வீடியோ காட்சி தற்போது வந்து இணையத்தில் வேகமாக பரவிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காட்சியாக அமையப்பெற்றிருக்குங்க. தற்போது அந்த வீடியோ காட்சியை தொடர்ந்து சித்தர்களுக்கும் திருவண்ணாமலைக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் நிறைய சுவாரஸ்யமான இதுவரைக்கும் நீங்கள் அறிந்திடாத பல முக்கிய தகவலையும் தொடர்ந்து இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ ஸ்கிப் நாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலையில் வசித்து வரக்கூடிய சித்தர்கள் தினமும் கிரிவலம் வர்றதாகவும் இவர்கள் அரூபமாக வந்து அண்ணாமலையாரையும் வழிபட்டு செல்வதாகவும் சொல்லப்பட்டு வருதுங்க. உண்மையான பக்தியுடன் சிவ சிந்தனையுடன் வரக்கூடிய பலருக்கு கிரிவல பாதையில சித்தர்கள் பலரும் இன்று காட்சி கொடுத்து வருவதாகவே சொல்றாங்க. திருவண்ணாமலை கிரிவலம் அப்படின்னாலே சித்தர்களுக்கு பேர் போன ஒரு இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பக்தர்கள், எண்ணற்ற பக்தர்கள் வந்து கிரிவலம் வந்து மாதம் மாதம் மேற்கொள்வார்கள். அதே மாதிரி திருவண்ணாமலை கிரிவலத்துல சித்தர்களும் பார்த்தீங்க அப்படின்னா கிரிவலம் மேற்கொள்வது இன்றளவும் நிகழக்கூடிய ஒன்றாகவே பார்க்கப்படுது. திரு திருவண்ணாமலை கிரிவல பாதையில ஏராளமான ஜீவ சமாதிகள், கோயில்கள், குளங்கள் போன்றவை இருக்குங்க. திருவண்ணாமலையை சித்தர்கள் பூமி அப்படின்னும் சொல்வதும் உண்டுங்க. இங்க தற்போது பல சித்தர்கள் சூட்சம உருவத்துல வசித்து வர்றதாகவும் சொல்லப்படுது. இவர்களும் பௌர்ணமி தோறும் கிரிவலம் வந்து அண்ணாமலையார வழிபடுவதாகவும் சொல்லப்படுவதாலேயே கிரிவலம் செல்பவர்கள் மலையின் வலதுபுறமாக செல்லக்கூடாது, இடதுபுறமாக மட்டுமே செல்ல வேண்டும் அப்படிங்கிற விதியும் இன்றளவும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். தற்போது பார்த்தீங்க அப்படின்னா கிரிவலம் மேற்கொள்ளக்கூடிய தினமாக வரக்கூடிய இந்த டிசம்பர் பதிமூணாம் தேதிக்கு இன்றைய தினத்துல பார்த்தோம் அப்படின்னா அதற்கு முன்றைய நாளான இன்றைய தினத்துல வந்து சித்தர் வந்து பார்த்தோம் பா சித்தர் வந்து ஒருத்தர் கிரிவலம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோ காட்சி வந்து தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காட்சியாக பார்க்கப்படுது. அந்த காட்சியை நீங்களும் பாருங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அற்புதமான வீடியோ காட்சி கிரிவலத்தின் போது கிரிவலத்தின் முந்தைய நாளான முந்தைய தினத்துல பார்த்தோம் அப்படின்னா சித்தர் ஒருவர் கிரிவலத்திற்காக கிரிவலம் மேற்கொள்கின்ற ஒரு அற்புதமான வீடியோ காட்சி தாங்க. இந்த காட்சி அப்படிங்கிறது தற்போது வந்து இணையத்துல வேகமா பரவிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோ காட்சி அப்படின்னு சொல்லலாம். இப்போதும் கூட அங்கே வந்து பல சித்தர்கள் இருக்கிறதாகவும் நம்பப்படுதுங்க. ஆனால் நம்மளுடைய கண்களுக்கு அவர்கள் பெரும்பாலும் தெரிவதில்லை. இந்த மாதிரி ஒரு சில சித்தர்கள் நம்மளுடைய கண்களுக்கு புலப்படுவதும் ஆச்சரியமாக பார்க்கப்படுகிறது. அது நம்மளுடைய புண்ணியம் அப்படின்னு கூட சொல்றாங்க. பக்தர்கள் வந்து இந்த மாதிரி சித்தர்கள் கிரிவலம் மேற்கொள்வதை காணுவதே பெரும் புண்ணியம், தங்களுடைய வாழ்க்கையில் அடைந்த மிகப்பெரிய பாக்கியமாகவும் புண்ணியமாகவும் கருதுகிறார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான இடைக்காடர் திருவண்ணாமலையில் ஜீவசமாதி அடைந்தமிருக்காரு. திருவிடை மருதூர், இடைக்காட்டூர் உள்பட பல இடங்கள்ல இடைக்காடர் ஜீவசமாதி இருக்க போதிலும் திருவண்ணாமலையில தான் அவருடைய பரிபூரண அருளும் இருக்கிறதுங்க. திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை இவர் கோடி ஆண்டுகளுக்கு கண்டு தரிசனம் செய்திருக்காராம். திருவண்ணாமலை தலத்துல கார்த்திகை தீபம் ஏற்றப்படும் போது அதை நேரில் கண்டு தரிசனம் செய்தாலே அளவற்ற புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னே சொல்றாங்க. கோடி தடவைக்கு மேல கார்த்திகை தீபத்தை தரிசனம் செய்த இடைக்காடர் பற்றி நினைத்தால் திருவண்ணாமலை ஈசனின் மகிமையை தெரிந்தவர் இவர் ஒருவதா இவர் ஒருவர் தான் அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ள முடியும். இவர் திருவண்ணாமலை பற்றிய ரகசியங்களை முழுமையாக அறிந்தவர் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்றும் பௌர்ணமி தோறும் திருவண்ணாமலையில இடைக்காடர் கிரிவலம் வருவதாகவே சொல்லப்படுது. இடைக்காடர் மட்டும் இல்லாம மேலும் பல சித்தர்களும் திருவண்ணாமலையில கிரிவலம் வந்து கொண்டுதான் இருக்காங்க. க கலசப்பாக்கம் அருகில் இருக்கக்கூடிய பூண்டியில் பூண்டி சித்தரின் ஜீவசமாதியும் இருக்குங்க. அந்த சித்தர் பௌர்ணமி தோறும் திருவண்ணாமலையில கிரிவலம் வருவதாக சொல்லப்படுது. வாத்தியார் ஐயா ஸ்ரீமுத்து வடுகநாதர் சித்தர் என்று ஒரு சித்தர் இருக்கார். இவரது ஜீவசமாதி எங்கு இருக்கிறது என்று இதுவரைக்கும் யாருக்குமே தெரியாது. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வராகி தீர்த்தத்துக்கு தினமும் இவர் வந்து வழிபட்டு செல்வதாகவே சொல்லப்படுதுங்க. சீரியா சிவம் பாக்கினி சித்தர் என்று ஒரு சித்தர் திருவண்ணாமலையில வசித்திருக்காரு. இவர் பெயரில் மலை ஒன்றும் அங்க இருப்பதாகவும் சொல்றாங்க. அங்க இந்த சித்தரினுடைய அருள் இன்னமும் பரவி உள்ளதாகவே சொல்றாங்கங்க. அதே போல ஸ்ரீ பித்த நாராயண சித்தர் என்பவரும் பல நூற்றாண்டுகளாக திருவண்ணாமலையிலேயே வாழ்கிறாராம். யார் கண்களுக்கும் அவர் தன்னை காட்டியது கிடையாதாம். திருவள்ளத்தில் பிறந்தவர் பம்பனையான் சித்தர். இவர் மற்ற சித்தர்கள் போல அரூபமாக கிரிவலம் வர்றது கிடையாது. இவர் மனித வடிவம் எடுத்து கிரிவலம் வருகிறாராம். மார்கழி மாத பௌர்ணமியில இவர் கிரிவலம் வருவதாகவே சொல்றாங்க. இவரது பார்வை நம் மீது பட்டாலே போதும், விஷக்கடிகளால் உண்டாகும் தோஷங்கள் நீங்க பெறும். மாத சிவராத்திரி கிரிவலத்தின் போது அர்த்த ஜாம பூஜை நேரத்துல குரு ஓரையில இவரை பார்க்கும் தரிசனம் கிடைத்தால் நமது ஆத்மா தூய்மை அடையும் அப்படின்னு சொல்றாங்க. இவர்களைப் போல கண்ணுக்கற்ற சித்தர் பெருமக்கள் திருவண்ணாமலையில தினம் தினம் கிரிவலம் வந்து கொண்டுதான் இருக்காங்க. கிரிவலம் செல்லும் போதும் இந்த சித்தர் பெருமக்களை நினைத்து கொண்டு நடந்தா நிச்சயம் நல்லதே நடைபெறும். இது போன்ற சித்தர்களும் முனிவர்களும் நிறைந்த இந்த சக்தி வாய்ந்த மலையை சுற்றும் போது மிகவும் பயபக்தியுடன் செல்வது உகந்தது. வீண் அரட்டை, தெய்வ சிந்தனை இல்லாம செல்வது போன்றவற்றால அரூபமாக இருக்கும் சித்தர்களின் சாபமும் ஏற்படும். அப்படிங்கிறதுனால தான் மலையை சுற்றும் போது பேசாம சிவ மந்திரத்தையும் சிவ நாமத்தையும் ஜெபித்து கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்னு வலியுறுத்துறாங்க. இன்றளவும் பார்த்தோம் அப்படின்னா சித்தர்கள் பூமி அப்படின்னு கருதப்படக்கூடிய திருவண்ணாமலை அப்படிங்கிறது இன்றளவும் ஒரு புண்ணிய பூமியாக தற்போது வரைக்கும் பார்க்கப்பட்டு வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலையில் பார்த்தோம் அப்படின்னா மாதம் மாதம் கிரிவலம் மேற்கொள்ள லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த திருவண்ணாமலையில் பார்த்தோம் அப்படின்னா பக்தர்களினுடைய எண்ணிக்கை ஒரு புறமும் சித்தர்களினுடைய சித்தர்களினுடைய வருகை மறுபுறமும் வந்து குவிந்து கிடக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். தற்போது வந்து திருவண்ணாமலை கிரிவலம் வந்து நடைபெற போகிறது. இந்த டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா கார்த்திகை தீப திருநாள் நடைபெறக்கூடிய அந்த நேரத்தில் மகா தீபமும் ஏற்றக்கூடிய அந்த நேரத்தில் இன்னும் பல சித்தர்கள் அரூபமாகவோ அல்லது சொரூபமாகவோ நம்மளுடைய கண்களுக்கு தெரிந்தும் தெரியாமலும் வந்து கிரிவலம் மேற்கொண்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க. தற்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரிவலம் மேற்கொள்ளும் போது பார்க்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள், துயரங்கள் அனைத்துமே வந்து நம்மை விட்டு விலகி நம்மளுடைய ஆத்மா தூய்மை அடைய செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து கிரிவலம் மேற்கொள்ளும் பொழுது நம்மளுடைய ஆத்மா தூய்மை அடைவதோடு மட்டும் அல்லாமல் அந்த கிரிவல பாதை இருக்கு இல்லைங்களா, அந்த மலைப்பகுதியில் வந்து எண்ணற்ற வந்து மருத்துவ செடிகள், மருத்துவ குணமுடைய நிறைய மரங்கள், செடிகள், மூலிகைகள் நிறைந்திருக்கிறது. அந்த மலையில நாம நடு கிரிவலத்தை மேற்கொள்ளும் பொழுது அந்த காற்று அப்படிங்கிறது, அந்த தூய்மையான காற்றை நாம சுவாசிக்கும் போது நம்மளுடைய உடல்ல அறிந்தும் அறியாமலும் ஏற்படுகின்ற நோய்கள் இவை அனைத்துமே தீர்ந்து நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுவதாக பக்தர்களும் தெரிவிக்கிறாங்க. அதன் காரணமாகவே வந்து பலரும் வந்து கிரிவலம் மேற்கொள்வது வந்து வழக்கமாகவே வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமானினுடைய பரிபூரண அருளை வந்து பெறுவதற்காகவே ஒவ்வொரு மாத பௌர்ணமி தினத்தன்றும் கிரிவலம் மேற்கொள்வது அப்படிங்கிறது சால சிறந்தது. நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய துயரங்கள் அனைத்துமே மறைந்து நம்ம நம்மளுடைய ஆன்மாவும் பார்த்தீங்க அப்படின்னா தூய்மை அடைந்து, உடலும் ஆன்மாவும் தூய்மை அடைந்து நம்மளுடைய எண்ணமும் இறைவனையே மட்டுமே இறைவன் மட்டுமே நிறைந்திருக்கும்படியாக செய்யக்கூடிய ஒரு தருணமாக காலமாக இந்த நேரம் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதற்காகவே இந்த கிரிவலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியதாகவும் பார்க்கப்படுகிறது அப்படின்னு நான் சொல்லணும்.